காலையில் பார்த்தோம் பார்த்தீங்களா, கடையில் தண்ணி கம்மியாக இருந்தது. இப்போ பாருங்கள், அதே தண்ணீர் கொஞ்சம் அதிகமாக வந்துருச்சு. அந்த பாருங்கள், டூ வீலர்காரர் ஒருத்தர் அப்படியே நான் செம்மையாக ஓட்டிட்டு வராருங்க. அந்த மழை தண்ணியில் என்னத்துக்கு அப்படி வராருன்னு தெரில. பாவம் அர்ஜென்ட்டாக ஆத்திரமான்னு தெரில. இருந்தாலும் தண்ணிக்குள்ளே விட்டு அந்த மழை தண்ணியில் விட்டு விளையாடணுனால நமக்குலாம் கொஞ்சம் குஸ்தியாக பிஸ்தியாக இருக்குல்ல, அந்த மாதிரி தான் பாருங்க. அப்படியே பாருங்க, அவர் டூ வீலரில் எப்படி வர்றாரு பாருங்க. அப்படியே செம்மையாக அப்படியே ஒரு படத்தில் காட்டுற இது மாதிரி அப்படியே அருமையாக போயிருக்காரு. ஆமாம், எஃப்இசட் பைக்கு அப்படியே போயிருக்காரு. நம்ம கடை வாசப்படியும் அப்படியே தண்ணி நம்பிட்டு இருக்கு. இப்போ தான் முதல் படி எட்டி ஆர எட்டி பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு மழை தண்ணீர். இன்னும் அடுத்த மழை வந்துச்சுன்னா ரெண்டாவது படிக்கிட்ட வந்துடும் நினைக்கிறேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மழை வந்துக்கிட்டே இருக்கும். தம்பி வாய்ஸ் கேட்குதா? பாரா, வாய்ஸ் கேட்குதா தம்பி? இந்த பாருங்க, சேராட்டோவில் ஒருத்தர் போகிறாரு பாருங்க அப்படியே. ஆ செம்ம. இன்னும் மட்டும் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, மழை செம்ம மழை வந்துட்டு இருந்தது. இப்போ பாருங்க, மேகம் அப்படியே சூழ்ந்துக்கிட்டு வருது நம்மளை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதுவும் மழையாக பொழிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, வீட்டை சுற்றி தண்ணி ரொம்பி போச்சு. அந்த பாருங்க, இதெல்லாம் சுற்றி. ஆமாம் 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 தம்பி பெருமையாக சொல்லிட்டு இருக்க போல இருக்கு. இந்த பாருங்க, காரை பாருங்க, சும்மா அல்லாத்தெல்லாம் வராரு பாருங்க. அப்படியே பாருங்க, ஏ பென்ஸு காரரா தம்பி, பென்ஸு கார் பிச்சுக்கின்னு போகுதுங்க அப்படியே. ஏ அப்பா என்ன விரட்ட ஆரம்பிச்சிட்டான். ஏ தண்ணி பாரு நண்பர்களே, அப்படியே அலை மாதிரி கட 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 கடன்னு அலை அடி அலை வீசுது.
போயிட்டு வரோம், உள்ள உள்ள வரைக்கும் போயிட்டு வரோம்.
ஆ பென்ஸு காரரா தம்பி, அதான் வேகமாக போகிறான். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பென்ஸு காரு தண்ணியில், அதுவும் பென்ஸு மிதந்து போகும்ல அப்படியே. ஆ நீயா இருந்தால் வருவ தம்பி, அப்புறம் நிப்பாட்டிட்டு வந்து ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிட்டு கூட போவோம் நம்ம கடையில். அவன் பர்ச்சேஸ் வாங்குற வேலை இல்லை, அதனால அப்படியே போயிட்டான். ஐயோ தம்பி, லைவ்ல இருக்கும்போது தான் போயிட்டாங்கிட்டாலும் சொல்லக்கூடாது தம்பி. போயிட்டாரு, மரியாதையாக கொடுக்கணும் பேசணும்னா. ஓகே தம்பி, ஓகே. அவர் ஒரு பெரிய மனுஷன், பென்ஸு காரில் தான் போகிறார்.
மெண்டலா கையில பக்கத்துல வச்சிருக்கீங்க என்ன?
இப்போதைக்கு நீங்கள் இதம்மா, ஏய் தம்பி இது மாதிரிலாம் பேசாதீங்கடா. ஒரு இன்னிசை பாடுறா தம்பி, இப்போதைக்கு இளையராஜா இன்னிசை பாடுறா தம்பி.
இசை பாடி வரும் ஒரு காற்று.
என்னடா தம்பி பாதி இதில் நீ பாடு தம்பி.
நமக்கு பாட்டு வராதுண்ணா.
என்னடா தம்பி நீயும் பாட்டு வராதுங்கிட்ட, நீனாவது பாடுறா தம்பி.
செல்வா பாடுவாண்ணா, எம்ஜிஆர் பாட்டா போடுவான்.
இந்த பாரு, அந்த பாரு.
பாட்டி கீழே விழுறாங்களா இல்ல?
ஏய் ஏன்டா வாய வைக்கிற?
என்ன அவங்கள ஜூம் பண்ணி எடுங்கண்ணே.
அவங்களே பாவம் மழை நீர்ல மழை நீர்ல வந்து அப்படியே
பாட்டி கீழே
வேணாம் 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 வேணாம்.
தத்தளித்து போறாங்க. மழை நீர்ல தத்தளித்து போறாங்க. அவங்கள போயிட்டு எங்கடா காணா, அங்கே தான் போறாங்களா? தண்ணி பாவம்டா, வீடு சுத்த சுத்த தண்ணியாக போய்கிட்டு இருக்குடா தம்பி.
பாட்டி வெக்கப்படுறாங்க நானா.
வீடியோ எடுக்கிறதுக்கு வைக்க போறாங்களா? விட்றா தம்பி.
ஏய் மீன் வருதா பாரு, டேய் வலை வலை கீழே கட்டுறா. என்னடா நீ வியாபாரத்தை கெடுப்பிச்சடா செல்வா, நீ வியாபாரத்தை கெடுப்பிச்சடா.
வெக்கங்கிறது நம்ம தமிழ் பெண்களுக்கே உள்ள ஒரு சிறப்பான அம்சம் தானடா. பாருங்க நண்பர்களே, மா
அவர் ஆவலோட காத்துட்டு இருக்காரு, என்ன பண்ணுவோம்?
ஆனா இங்க பார்த்தா தண்ணியா நிக்குது.
ஆ, தண்ணியாக நிற்கிது. அது ஒரு பாருங்க, கல்யாண காம்போ கஸ்டமர் வராங்கன்னாங்க.
ஏய், என்னடா முதல்ல தண்ணியே இல்ல, இப்ப இவ்வளவு தண்ணி வந்துருச்சு.
இன்னைக்குன்னு பார்த்து ஒரே தண்ணியாக இருக்கு. அதான் தம்பி முதல் படிக்கட்டே மூழ்கிருச்சு.
என்ன உடச்சு விட்டேன் நம்ம தான் இத உடச்சிட்டேன், ஆனா தண்ணி உள்ள எடுக்க மாட்டேங்குது.
ஆ ஆ இதப்பா நண்பர்களே, இதை உடச்சிட்டாப்லையா நண்பர், தம்ப தம்பி. ஆனாலும் அதில் தண்ணி போகலையாம், என்னன்னு தெரில. இந்த பாருங்க, அடுத்தது ஒரு சேராட்டோக்காரரு அப்படியே.
இதெல்லாம் பார்த்தாங்கன்னு வச்சுக்கியா, அதெல்லாம் காட்டுற போறேன்.
ஆ எதடா டேய்
உடைக்க போறாப்ல வந்து சிங்கி வச்சிருவாங்க.
தம்பி, கவர்மெண்ட்லேருந்து சிங்க நீ கவர்மெண்ட் இழுக்காதடா. அந்த ஆட்டோக்காரர் வர்றாரு, அவரை வேணா இழுக்கிறா. பின்னாடி படுறான் தம்பி, பின்னாடி கருந்தேள் வருதுடா டேய்.
ஆட்டோக்கார்
ஆ அதான் ஸ்கார்பியோ, கருப்பு கலரு.
ஆட்டோவா
ஆமாடா, ஸ்கார்பியோனா இங்கிலீஷில் வந்து ஸ்கார்பியோ, தமிழில் தேள்.
கருந்தல்.
அதான் கருப்பு கலரில் வருது கருந்தேள். ஆ இங்கே இங்கே வரலடா, அந்த பாரா அங்கே வருது பாருடா, சும்மா ஜிலு ஜிலு ஜிலுன்னு அப்படி எப்படி வருது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ, இங்க கருந்தல் ஏதோ வருதுன்னு சொல்றேன் நினைச்சேன் நானு. ஸ்கார்பியோ.
அப்படியே சில்கா சில்கா வருது பார்த்தீங்களா? தண்ணி அவ்வளோ தண்ணி இருக்குது. அப்படியே தண்ணி நிறையா இருக்குது அதில். கிளு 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 கிளு. நம்ம கடைக்கிட்ட அப்படி தண்ணி நிற்கிது. இங்கே பாருங்க, அலை போல தண்ணி அப்படியே ஒரே அலையா அலை மோதுது அப்படியே. தம்பி, இந்த மலையை பற்றி உங்கள் கருத்து ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா? நம்ம சப்ஸ்கிரைபருக்காகவும் நம்ம ஃப்ரெண்டுகளுக்காகவும்.
மழை பெஞ்சு வியாபாரத்தை தான் கெடுக்குது. என்ன பண்றது தெரியாம உட்காந்து கிடக்குறோம். முதலாளிக்கு பதில் சொல்ல முடியல. அடுத்தது என்ன?
தம்பி வியாபாரத்தில் கொஞ்சம் கஷ்டப்படுறாப்புல, வியாபாரம் கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காப்புல. எனக்கு அந்த ஃபீல் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம மழை தண்ணி வந்து நம்ம கடைக்கு நேராக இவ்வளோ குளம் போல் ஆறு போல் நிற்கிது. இதுக்கப்புறம் நம்ம வியாபாரம் வரலன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். அந்த பாருங்கள், வண்டிலாம் ஒன் வே ட்ராக்கில் போக ஆரம்பிச்சிச்சு. அந்த பக்கத்து மாற்றி விட்டாங்க வண்டியை. இந்த ரோடு இன்னும் கொஞ்ச நேரம் பாருங்கள், ஜஸ்ட் இன்னும் ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா இருக்க இருக்க தண்ணி ஏறிக்கிட்டே வந்துடும். அதுக்கப்புறம் நம்மளே வந்து போட்டு விடலாம்னு நினைக்கிறேன். அந்த ஏரியாவில் இங்கேருந்து, அதாவது நம்ம பாண்டூர்லேருந்து காயரம்பேடு வரைக்கும் போட்டு விட்டால் தான் அப்படி அதில் நீந்து போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. அரசாங்கத்தில் தார் ரோடு போட்டாங்க, இருந்தாலும் கொஞ்சம் பள்ளமாக போட்டாங்க. அதனால் கொஞ்சம் மழை தண்ணி அப்படியே இருக்குது. கா காசு பத்தலையா? கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளமா, அதனால் போடலையா. இந்த பாருங்க, இந்த பாட்டுலாம் வீடுங்க நிறையா இருக்குது. ஆனால் எல்லாம் தண்ணியில் தான் நிற்கிது. ஆமாம் தம்பி, ஏதாவது சொல்ல விரும்புறியா தம்பி மக்களுக்கு?
மக்கள் விடியல் ஆட்சி.
சொல்லு தம்பி.
இதான் நம்ம ஆட்சி, மக்கள் விடியல் ஆட்சி. தண்ணி சிறப்பா நிக்குது பாருங்க. அடுத்த டைம் ஓட்டு போட்டாலும் மக்கள் விடியல் ஆட்சிக்கு ஓட்டு போட்டுருங்க. வேற எங்கேயா மாத்தி போட்டுறாதீங்க, அப்புறம் தண்ணியை பார்க்க முடியாது கண்ணால. அப்புறங்க அடுத்த பென்ஸுக்கார் வருது பாருங்க.
பென்ஸு கார் இல்லடா தம்பி, அது வந்து ஸ்கோடாடா. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்க, நம்ம ஸ்கோடா கார் ஒன்று அப்படியே மிதந்துட்டு வருது பாருங்க தண்ணியில் சும்மா. இதெல்லாம் பார்க்கும்போது சினிமாவில் தான் அந்த மாதிரி அப்படியே தண்ணி பீச்சிட்டு போவாங்க. நம்ம லைவ்லேயே பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே பாருங்க எப்படி வராரு பாருங்க, அப்படியே தெரிக்க.
பிஎம்டபிள்யூ.
பிஎம்டபிள்யூடா?
ஆமா, பிஎம்டபிள்யூ.
ஆமாடா. என்னடா எல்லாம் பெரிய பெரிய காராக போகுது இந்த பக்கத்து. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிஎம்டபிள்யூ அப்படியே நீந்தி அப்படி ஒரு முறுக்கு முறுக்குறாருன்னா போய் சேர்ந்துருவாரு. அந்த பாருங்க அலை அடிக்குது பாருங்க நம்ம கடையை சுற்றி.
முதல்ல பென்ஸ் போது, இப்ப பிஎம்டபிள்யூ.
பிஎம்டபிள்யூ அலைதான் அடிக்குது. அந்த பாருங்க அக்கா மக்கா ஆ போறாரு பாரு, நம்ம ஃப்ரெண்டு எப்படி போறாரு பாருங்க. சும்மா ராக்கெட் கணக்கில் போயிட்டு இருக்கிறாரு. இப்போ வந்து கூட்டம் கம்மி. மொதல் பார்த்தீங்கன்னா ஒரே டிராஃபிக்காக இருந்தது. ஃபுல்லாக பஸ் எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக போச்சு. இப்போ தான் கொஞ்சம் மழையில் அதிகமாகிடுச்சு. அதாவது நண்பர்கள் வந்தீங்கன்னா ஒரு மெசேஜ் போடுறது, எந்த ஊர் எங்கே இருக்கீங்க ஏதாவது கொஞ்சம் கேளுங்க, சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. நாங்கள் சாப்பிடலன்னோம். தம்பி நீ சாப்பிட்டியா தம்பி?
நான் சிறப்பாக சாப்பிட்டேண்ணே. மாட்டுக்கறி பிரியாணி, மாட்டுக்கறி பிரியாணி, காடை கவுதேரி எல்லாமே சாப்பிட்டாச்சுண்ணே.
தம்பி எப்போதுமே கொஞ்சம் வாயிலே சாப்பிடுவான். அதே மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் வாயில சாப்பிட்டு இருக்கான், வேற ஒன்றும் இல்லை. தம்பி நீ ஏதாவது சொல்ல விரும்புறியாடா தம்பி? ஒன்றும் இல்லைண்ணா.
பரோட்டா, வெல்கப்பு பரோட்டா.
தம்பி நாலு பரோட்டா சாப்பிட்டு கொஞ்சம் தெம்பாக இருக்கிறான். ஆ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம மழை திரும்ப வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள் தூறல் போட ஆரம்பிச்சிச்சு. நம்ம எதிர்பார்த்த மாதிரி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இது ரொம்ப நினைக்கிறேன் இந்த ஏரியா. அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற மொதல் படி தொற்றுருக்குது. அடுத்தது ரெண்டு மூணு அப்படியே படிக்கட்டு ஏறி கடைக்கு வந்துடும் போல இருக்குது. அந்த அளவுக்கு தண்ணி வந்துகிட்டு இருக்குது.
ஆ பைக் வருதுண்ணா சிறப்பாக
இந்த பாருங்க ஒருத்தர் அப்படியே டிஸ்கவர் பைக்கில் எப்படி போகிறாரு பாருங்க, அப்படியே சும்மா செம்மையாக போகிறாருல, மலையில் அருமையாக போகிறாரு.
ஏன்னா ஒன்றே மற்ற வண்டி தான் ஸ்பீடாக போகிறாரு.
ஆ அவரு அப்போ தானே தம்பி தண்ணி தெரியுங்களா அப்படியே. இந்த பாரு அங்கே ஒரு கார் வருதா தம்பி, அது என்ன கார் தெரிலடா. அலைமா அது வந்து ஃபெராரி ஃபெராரி காருன்னு நினைக்கிறேன்டா. சிட்டாடா தம்பி? சிட்டு தானே தம்பி? என்ன தம்பி இவ்வளோ தண்ணி அலையடிக்கிற மாதிரி அப்படியே மிதக்குதடா, கிடு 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 கிடுன்ட்டு. அடுத்த மழை ஆரம்பிச்சிச்சா தம்பி?
என்ன இதுக்கு இந்த தண்ணியெல்லாம் வந்து நேரம் பம்பு செட்டு வச்சு தண்ணி இறச்சிருந்தாங்கன்னா அந்த அளவுக்கு தண்ணி நிற்காதானே.
தண்ணி நிற்காது. ஏய் தம்பி பெரிய மழைடா.
ஜேசிபி வச்சு நேரம் அந்த இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக உடச்சி விட்டாங்கன்னா வச்சுக்கலாம், இதாகாது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னதான் மாநகராட்சியில் பண்ணுறானோ என்னதான் போறானோன்னு தெரியல.
என்ன தான் போகிறாங்க தெரியல ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் போகிறாங்க வராங்கன்னு போகிறாங்க வராங்கன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். தம்பி அண்ணன் பேசுகிறாரு, பேசுறியா தம்பி?
நினப்பு இருக்கு பூமழை. அண்ணா இந்தாண்ணா
லைவ் போச்சா?
லைவ் போயிட்டு தானே இருக்கு.
எங்கே போயிடுச்சு? நாலு பேர் பார்த்துருந்தாங்களா? கடையை கடிக்க நம்ம நாலு பேர்.
நாலு பேரா?
ஆமாம்.
அதில் ஒரு ஆள் எங்கள் வீட்டில் மாட்டாங்க.
ஆடியா தங்கச்சி பார்த்துட்டு இருக்கா? அந்த மாதிரிலாம் மாற முடியாது தம்பி. அந்த வாரம்
தண்ணி இப்போ ஓரளவுக்கு குறைஞ்சிட்டு
மழை பெய்யுதான் தம்பி. அந்த பாட்டு வானம் இருட்டிட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்,
காலைல ஒருத்தர் விழுந்தாரு, அதை போட்டு
அந்த பக்கத்து மழை வரதை பார்த்தா அடி இருட்டிட்டு வந்துடும் போல இருக்கு.
என்ன இரநூத்தி நாற்பத்தி ஆறு பேரா பார்த்துட்டு இருக்காங்களா? என்னண்ணா சொல்ற?
எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் தம்பி. மழை தண்ணி நம்மெல்லாம் நம்மெல்லாம் கஷ்டப்படுறோமா இல்லையான்னு அவங்க பார்த்துட்டு இருக்காங்க தம்பி. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி பக்கத்தில் உள்ள காயரம்பேடு.
மெண்டல்லாம் பார்க்கணும்ல.
இருப்பாங்க நம்ம லைனில். நம்ம ஃபோன் நம்பர் இருக்கிற கஸ்டமர், நம்ம ஃபோன் நம்பர் இருக்கிற எம்ப்ளாய், எவ்வளோ பேர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்ப்பாங்க தம்பி.
இல்லைண்ணா நமக்கு ஒரு மெண்டல் ஒன்று இருக்குல்ல,
ம் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க இப்போ ஒரு கார் அப்படியே தண்ணி பீச் அடிச்சுன்னு வந்துக்கிட்டு இருக்குது. அதை தான் இப்போ உங்கள்கிட்ட நான் காட்ட போகிறேன். தூரமாக தெரியுதுங்களா?
இந்த மெண்டல்.
தெரியல, இருக்கலாம். ம் அதை பாருங்க, அடி தண்ணி கொல்லிக்கண்ணு இருக்கிறேன்.
அவன் கண்ணுனாலே கொல்லிக்கண்ணா இருக்கானே.
ஆ அங்கே பாருங்க, ஐயா அப்படியே காரை தெறிக்க விடலாமாங்கிற மாதிரி போகிறாரு. போய் போயினா அவன் தண்ணியில் என்ன மிதந்தாடா போவான். பாருங்க நண்பர்களே, அப்படியே அலை மோதுது நம்ம கடைக்கிட்ட தண்ணி. சல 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 சலன்னு அப்படியே சுற்றி தண்ணியாக இருக்குது. இந்த மாதிரி மழை நேரத்தில் எல்லோரும் வீட்டில் சூடாக பஜ்ஜி போண்டா ஏதாவது சாப்பிடுங்க. யாரும் வெளியில் போய் அலையாதீங்க. ஏன்னா மழையில் என்ன வரும்னு சொல்ல முடியாது. தண்ணியோடு சேர்ந்து வெறும் பூச்சி பொட்டு ப எல்லாம் வரலாம். அதனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரும் அவ்வளோ ம மழை நீர் தேங்கி இருக்கிற இடத்துல நீங்கள் நடந்து போகாதீங்க, ஓரமாக போங்க, மேட்டில் போங்க. இந்த பாருங்கள், நம்ம ஃப்ரெண்டு ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் வண்டி ஸ்டாப் ஆகிடுச்சு. அப்படியே அப்படியே இந்த பக்கத்து பார்த்தீங்க தண்ணி ஓட ஆரம்பிச்சு நம்ம கடைக்கிட்ட அப்படியே ஆற்றுல போகிற மாதிரி போகுது. ஏய் தம்பி, புல்லட்டில் ஒருத்தர் வராருடா.
புல்லட்டோட ஃபோர்ஸ் பாப்போமா?
புல்லட் அவர் மெதுவாக தான்டா வராரு. புல்லட் அப்படி அடித்து நெரிச்சிக்கிட்டு வந்தாருன்னா ஆ வராரு பாருடா. அந்த மாதிரி வேகமாக வந்தாருன்னா தண்ணி தெரிக்கும். அப்படியே நம்ம இங்கிலீஷ் படம்லாம் பார்ப்போம் பார்த்தியா, அப்படியே தெறிக்க விடுற மாதிரி. அவெஞ்சர் போச்சுடா, ஏறிச்சா இல்லையா?
புல்லட் இல்லைண்ணா, அது அவெஞ்சர்.
அவெஞ்சர்ரா, ஏறிச்சா இல்லையா? ஏறிச்சா இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாட்டு பாருங்க, மழை இப்போ தான் அந்த நம்மளை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்படி வந்துடும். சாயின்னு தம்பி செம்மையான மழை பெய்யுதுடா. நம்ம பில்டிங்கை சுற்றி கீழே தண்ணி தான் இருக்குது, ஓரளவு கம்மியாக இருக்குது. அந்த பாருங்க, நடப்பாதே தெரியல அந்த பக்கத்தில். இந்த இடத்துல பாதையெல்லாம் இருக்குது, ஒன்றும் தெரிய மாட்டுது. ஆ நம்ம தம்பி பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறான் மழையில். என்ன தம்பி மழை? அப்பா மழை நின்று போச்சுடா. தண்ணி வடிஞ்சிரும்ல தம்பி? தண்ணி வடிஞ்சிடல? வடியாதா? இப்போ தான் மொதல் படிக்கட்டு ஏறு.
தண்ணி மழைய தண்ணி இல்லைன்னா இப்ப தண்ணி அதிகமா இருக்கு.
இப்போ எங்கடா மொதல் படிக்கட்டு ஏறி இருந்துச்சுடா, இப்போ இறங்கியிருக்கு பாருடா. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல மொதல் படிக்கட்டு வரையும் தண்ணி இருந்துச்சு, இப்போ அப்படியே இறங்கிச்சு. அதை பாருங்க, தூரமாக தெரியுது பார்த்தீங்களா? ஆமாம், அவன் ஆப்போசிட்டில் போகிறான்ல, அதனால் கொஞ்சம் வேகமாக போகல. அங்கே தூரமாக தெரியுது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் ஏரி. அங்கே வழி போக வழி இல்லாமல் தான் அந்த தண்ணி வந்து நடு ரோட்லேயே தந்தளிச்சு நிற்கிது. பாருங்க மக்கள்லாம் எவ்வளோ ஃபீலிங்காக அப்படியே பொறுமையாக வராங்க பார்த்தீங்களா? இதே மாதிரி பொறுமையாக போனாங்கன்னா பத்திரமா போகலாம். தண்ணியை கண்டா வேகமாக ஓட்டாதீங்க வண்டியை, கொஞ்சம் ஸ்லோவாகவே ஓட்டுங்க. அதான் உங்களுக்கும் சேஃபு, போகிறவங்களுக்கும் சேஃபு.
ஒருத்தர் சிலிண்டரோட வராங்க. பாவம், நைட்டு ஃபுல்லாக எல்லாம் எத்தனை பேர் சோறு இல்லாம இருந்திருப்பாங்க.
ஆமாம், அவன்
எல்லாம் சிலிண்டர் ஒருத்தர் நல்ல மனசு.
சரி அவர் பாருங்க, ஆ சிலிண்டர் எடுத்துகிட்டு இந்த அடாத மழையிலையும் மக்களுக்காக சிலிண்டர் எடுத்துகிட்டு போகிற அந்த ஒரு நம்ம அண்ணனுக்கு எல்லோரும் ஒரு பாராட்டு சொல்லிடுங்க. எவ்வளோ பேர் வீட்டில் கேஸ் இல்லாமல் இருக்கும், அதுக்காக எடுத்துகிட்டு போகிறாரு.
என்னவா வருது?
என்ன வேலை தம்பி? அது வந்து இதுடா தம்பி, அது பேர் என்ன? வேகனார்ரா தம்பி.
எல்லாம் ஒரு சுகம்தான்.
இங்கே ரெண்டு வண்டி பார்த்தீங்களா, ஒன்று பின்னாடி ஒன்று அப்படியே தத்தளிக்குது.
காதல் மலையே காதல் மலையே.
அப்படியே அப்படியே பாருங்க பானம் தண்ணி பாருங்க, அப்படியே கா அலை மாதிரி வருது பாருங்க. கட அப்படிதான் கடல் அலை அடிக்கிற மாதிரி இருக்கா? இது மாதிரிலாம் நீங்கள் எல்லாம் கடலுக்கு போனால் தான், பீச்சுக்கு போனால் தான் பார்க்க முடியும். நான் பாருங்க, நம்ம கடை வாசல்ல நின்று அழகாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
கடல் வாங்க போனே.
ஒரு அலை மோதின அது கடலில் தம்பி, காற்று வாங்க போனேன், காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன், அதை கேட்டு வாங்கி போனால் அந்த கண்ணி என்னானா, ஓ காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
கடல் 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 கடல்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தம்பி பாடின பாட்டு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? தம்பி சில நேரத்தில் அருமையாக பாடிடுவான் அந்த மாதிரி. தம்பி பாட்டு நல்லா பாடியிருக்கேன், ஒருத்தர் லைக் பண்ணியிருக்காரு ஒன்று. ஆமாம், அங்கே போடுறான் பஸ்ஸுக்காரன், அங்கே போய் முட்டி நிற்கிறானா தம்பி, அப்படியே திருப்புறாரு போல இருக்குடா ஒரு பஸ்ஸை. இந்த பாருங்க, இந்த டைமில் கூட மழையில் கூட நம்ம நம்பி ஃப்ளிப்கார்ட்டில் பாருங்கள், அப்படியே நம்ம வாடிக்கையாளர்கள் கஸ்டமர்ஸ்லாம் வந்து ஆர்டர் போட்டிருப்பாங்க, அந்த பேக்கேஜ்லாம் தூக்கிட்டு போயிட்டு இருக்காப்புல ஃப்ளிப்கார்ட்டா. ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம் ஆமாம், எல்லாம் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அடுத்த மழை பெரிய மழையாக இருக்கும் போல இருக்கு.
ஆனா இந்த மழையில எல்லாம் ஓடிதான் ஆகணும்ல.
அடிச்சு அங்கேருந்து தூரத்துலேருந்து வருது, கேட்குதா உங்களுக்கு? வானம் இருட்டிக்கிட்டு இருக்கு தெரியுதா? மழை பெய்யுறது தெரியுதா? தண்ணி கொஞ்சம் இதுவாக இருக்கனால உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல.
ஏன்னா எதெல்லாம் இவனை அந்தாண்ட பறிச்சு விட்டானா ஓடிடுவான் நல்லா தண்ணி.
என்ன தம்பி, பறிச்சு விட்டாலும் ரோட்டை கொத்தி விட்டாதான் தம்பி முடியும்.
அதுதானே ஏதாவது ஒண்ணு செய்யணும். இவன் அந்தாண்ட ஏரி இருக்கு, ஏரியில சுத்தி சுத்தி வீட்டை கட்டி வச்சுக்கிட்டாங்கன்னா எங்க இருந்து தண்ணி போகும்?
ஏரி இருக்குது தம்பி, ஏரிக்கு போகிறது மோடான இடத்துல தானே ஏரி போகிறதுக்கு வழி இருக்குது. பள்ளமான இடத்துல தான் காம்பவுண்டு போட்டாங்கடா, எப்படிடா போவோம் அது?
அதான் மாநகராட்சி வந்து யாராவது ஒருத்தவங்க வந்திருக்கணும்.
யார்
ஒருத்தவங்க கூட இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
பாருங்க தம்பி ஃபீல் பண்ணுறாப்புல, யாருமே அந்த இடத்துல தண்ணி ரோட்டில் எப்படி இருக்குது அதை வந்து கண்டுக்க மாட்டாங்க கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காப்புல.
கவர்மெண்ட் எப்பவுமே கண்டுக்கல.
நம்ம பையன் நம்ம கடை பக்கத்தில் இருக்கனால கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாப்புல.
நம்ம கடை பக்கத்துல என்ன பக்கத்துல வீட்டை பாருங்க எப்படி நிக்கிறாங்களே, அவங்க வீடுலாம் தாங்க மாட்டாங்க.
ஆ பாருங்க, அந்த பாருங்க அவங்க ஊர்லாம் அப்படியே தண்ணியில் இருக்குது. அந்த பாருங்க, இந்த போட்டு ஒருத்தர் கார் வச்சுட்டு உட்காந்துருக்காரு, அவர் வீடு என்னாச்சுன்னு தெரில.
ஆ
ஏர்ல யாருன்னா வீடு கலை பண்ணுவீங்களா?
ஏரியில் வீடு கட்டலடா தம்பி, வீட்டுக்கு இப்போ
ஏரியில வீடு கட்டுறது பிரச்சனை இல்ல தம்பி, அந்த ஏரி இடத்துக்கு பட்டா கொடுத்தாங்களா அவங்க மேலதான் பிரச்சனை.
தம்பி நீ தான்டா லைவ்ல. அந்த பாருங்க நம்ம தம்பி கடை ஓனரு. தம்பி பாடுறா, என்னடா பாட்டை நிப்பாட்டிட்டேன் உன் பாட்டுக்காக.
அவங்க பாட்டு பண்ணாங்கன்னா எல்லாம் ஓடிடுவாங்க.
இன்னும் மட்டும் ஒருத்தர் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நம்ம ஃப்ரெண்டு வந்து தம்பி பாடின பாட்டுக்காக லைக் போட்டாடுறா தம்பி. அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மழை நெருங்கிக்கிட்டே இருக்கு நம்மளை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு அட்டா விடாத மழை ஒன்று அடிக்க போகுது. வானம் தான் சூழ்ந்துக்கிட்டு வருது, நம்மளை நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கு. அந்த கருமேக கூட்டங்கள் நம்மளை நெருங்கி நெருங்கி வந்துக்கிட்டே இருக்குது. அந்த மழை அடிக்கும் பொழுது இன்னும் அந்த தண்ணி இன்னும் அதிகமாக ஆகும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து காலையிலேருந்து நம்ம கடைக்கு ஒரே ஒரு கஸ்டமர் தான் வந்தார். பாவம், ஒரு மழையில் வந்துட்டு போயிருக்காரு. ஒரு பர்ச்சேஸ் பண்ண.
ஆ அவன் டெல்லிக்கு போறான்.
அவர் கொல்கத்தா தம்பி, டெல்லியில் கொல்கத்தா போகணுன்ட்டு ஏதோ நம்மள்ட்ட பொருள் வாங்கிட்டு கொல்கத்தா எடுத்துகிட்டு போகணுன்னு போயிருக்காரு. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பொருள் கொல்கத்தா போகுது. அது எங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு ஒருத்தர் வெளியூர் வெளியூர் எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்ட்டு.
ஆன்லைன்ல பார்த்து அதே மாதிரி பீஸ் கேட்டாரு.
ஆன்லைனில் ஆ
அதனால ஆர்டர் போட்டு
பார்த்தீங்களா, ஆன்லைனில் பார்த்த பீஸை நம்ம தம்பி கடையில் வர வச்சு கொடுத்துருக்குறாப்புல கஸ்டமருக்கு.
கொல்கத்தாவில கிடைக்காது நம்ம தண்ணி உள்ள போகுது பாத்தியா?
நமக்கு வந்து ஆமாம், நமக்கு வந்து கஸ்டமர் தான் முக்கியம். என்னடா
பாத்தியா தண்ணி உள்ள வருது.
என்னடா தம்பி உள்ளே போயிடுச்சாடா? ஆ அப்போ ஏதோ ஓட்டையாக இருக்காடா?
நான் தான் ஓட்டை போட்டு விட்டேன்.
இந்த பாருங்க, நம்ம தம்பி தான் ஓட்டை போட்டிருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல தண்ணி உள்ளார போகுது தெரியுதுங்களா? தண்ணி உள்ளார போகுது தெரியுதுங்களா உங்களுக்கு?
தூக்க முடியலையே, பாறை இருந்தா
படிக்கட்டு கீழே தண்ணி போகுது ஓட்டைக்குள்ள. டொயின் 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 டொயின். ஆ இப்போதான் ஒரு தோஸ்து வண்டி வந்துக்கிட்டு இருக்குது. மழை நிக்கலடா டேய், வாடுறா. கருமேகம் இப்போ தானே வந்துக்கிட்டு இருக்கு. காயரம்பேடு பாடுறா எப்படி இருக்குன்னு தம்பி. டேய் காயரம்பேடு அப்படியே நனைஞ்சு தெரியுதுடா.
அது தூக்கி மேல வைக்கிறேன். அதுதான் நம்ம மொத்தம்
அலை வருகிறது, அலை வருகிறது. டன் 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 டன்.
உடஞ்சி மாப்பிள நாளைக்கு இப்ப இதுல இருந்தா
ஆஹா அடாடா.
எவன் வந்தானா அவனை செய்ய வேண்டிய வேலையை நம்ம செய்யறோம்டா. இது அவனை வந்து எல்லாத்தையும் தூக்கி விட்டுருந்தாங்கன்னா எல்லா தண்ணியும் மேல உள்ள வாங்கியிருக்கான்.
எல்லாம் வாங்கியிருந்தேன்.
அவனை செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நம்ம செஞ்சுட்டு உட்காந்துருக்கோம்.
அங்கே போடுறான் ஒருத்தர் வண்டியை பீச்சு விட்டு வர்றாரா தம்பி. பூவே செம்பூவே உன் வாசம் வரும் வாசல் என் வாசல் உன் பூங்காவனம் வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதான் ஒரு பூவின் மடல்.
அண்ணாண்ட வச்சு அண்ணாண்ட
பூவே செம்பூவே உன் வாசம் வரும். ஃப்ரெண்ட்ஸ் பாவம் ஒருத்தர் தண்ணியில் நின்று வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. நடு ரோட்ல இருந்து உடச்சிட்டு இருக்காரு. அவர் வண்டியில் ப்ராப்ளம் போல இருக்கு. என்ன நீ மோனம் அடிக்கிறியா?
தண்ணி எப்படின்னா உள்ள போ.
ரெண்டு போயிட்டு டேய், அது ஏற்கனவே உள்ள தண்ணி போய்கிட்டு தான்டா இருக்கும்.
சுத்தில வச்சு சுத்தில வச்சு திருப்பி வச்சு
ஏற்கனவே அது தண்ணி உள்ளே தானே போய்கிட்டு இருக்கும்.
அது அந்தாண்ட போயிட்டு இருக்கும்.
ஆ இப்படி உள்ள விட்டு தூக்கு.
எப்போது பண்ண
ம் அருமையாக போகுது போகுது போகுது.
இங்க நின்று போவான் பாய் தாவாம கட்டி.
அங்கே ரொம்பிச்சுனா அங்கே ரொம்பிச்சுன்னா எங்கேயாவது ரொம்பிச்சுன்னா அங்கே தான் ஏறலாம்.
ஆ ஆமா நானு
திரும்ப திரும்ப புழு புழு புழுன்னு ஏறி கடை படிக்கட்டெல்லாம் மறைஞ்சிடண்டா. டேய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மேகம் கூட்டம் நம்மளை நெருங்கி வந்துக்கிட்டே இருக்கு. இந்த பாருங்க, அப்படியே கருங்கருன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா? கருங்கரு கருங்கருன்னு ஆயிடுச்சு பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கருமேகம். தம்பி உள்ள கீழே விட்டுறாதடா, அதான்டா ஆயுதம்.
யார் ஆகுது தெரியுமா?
எது என்னோடதுடா?
உங்களுக்கு இல்லை, ராயன்.
ஆ ராயனா? என்ன ராயனு?
ராயன் படம் பார்த்தீங்களா?
ஆ
ராயன்ல கொக்கி ராயன்.
கொக்கி ராயனா? ஏதோ ஒரு ராயனு. டேய் அதை ஏன்டா ஒட்டிட்டு இருக்கிற தம்பி?
கொட்டட்டும் கொட்டட்டும் மனமாறி கொட்டட்டும்.
ஃப்ரெண்ட்ஸ் மழை நம்மளை தாண்டி அப்படி போயிட்டு இருக்குது. இந்த இடத்துல வரான்னு நினைக்கிறேன். அந்த பாருங்க மேக கூட்டம் அங்கிட்டலாம் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? காரு பைக்கு எல்லாம் என்ன ஆம்புலன்ஸ் இதில் போகிறாங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆம்புலன்ஸ் ஓட்டினாரு ஆப்போசிட்டில் போகிறாரு. அந்த ரோடு தண்ணி இல்லை, அதுலேயே போகலாம். இவர் ஏன் இந்த ரோட்டில் போகிறாரு தெரியலையே.
என்ன ப்ரோ ப்ரோ
வா ஜி, போலாம் ஜி, போலாம் போலாம்.
ஏய் வண்டி வண்டி கழுவ போகிறாரா?
வண்டி கிளம்ப போறாரு.
ஆமாம், ஆம்புலன்ஸை கழுவுறதுக்கு நிப்பாட்டி இருக்கிறாரு.
இங்கே கழுவாங்க.
அவர் கழுவுறதுக்கு இப்போ தானே நேரம் கிடச்சிருக்கு. காலை அலாரம் அடிச்சுட்டு போனார், இப்போ அமைதியாக போகிறாரு.
இல்ல, ரிவர்ஸ் வராது.
ரிவர்ஸில் வராரா? ஒரு வேளை ஆப்போசிட்டில் போகிறோன்னு வந்துட்டாரா? ஈகோ தானடா தம்பி இது. ஓஎம்ஆர் இஎம்ஆரா? ஓரம் கட்டுறாரா தம்பி? ஏதோ பொருள் வாங்க வர்றாரு போல இருக்குடா.
ஆக்சிஜன் மாஸ்க் இல்லை, அதனால ஆக்சிஜன்.
இல்லைடா, அங்கே போறா நம்ம ப பொலேரோ வருது பாரா, தெறிக்க விட்டுட்டு வருதுடா. அக்கா மகா பொலேரோ தெரிச்சு வருதுடா தம்பி. எங்கடா பஸ் இல்லடா அது, ஈச்சர் ஈச்சர் லாரி.
பஸ்ஸா லாரி? அவன் கண்ணுக்கு எல்லாம் பஸ்ஸா தான் தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்க பொலேரோ சும்மா எப்படி வருது பாருங்க. பொலேரோ எப்படி வருது பாருங்க, தெறிக்க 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 போகுது பாருங்க. தண்ணி ஜெக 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 ஆறு அப்படியே அலை மோதி பறக்குது பாரு வண்டி.
கொடி பறக்குதா? இதான் எங்க லாரி.
ஆ அந்த பாருங்க ஈச்சி ஈச்சர் பாருங்க. அப்படியே அப்படியே நம்ம அண்ணன் ஏதோ டேங்க் கூட வர்றாரு. வாட்டர் டேங்கா இல்லை என்ன டேங்குன்னு தெரில. சரி இல்லைடா இல்லைடா தம்பி.
என்னவா வருது பாருண்ணா. ஆ பின்னாடி
அந்த பாருங்க அப்படியே தண்ணி அப்படியே ஜல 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 ஜலன்னு அடிச்சு நவத்திருக்கு. வெள்ளைக்காரு என்னவாடா தம்பி இது வந்து கிரீட்டாடா?
என்னவா வருது பாருங்க. என்னவா இல்ல,
கிரீட்டாவா? இல்லைடா தம்பி, இதுடா எட்டிக்காடா.
தண்ணி உள்ள போகுது.
ஆ கண்ணாடி ஜன்னலை திறந்து வச்சுட்டு போயிருக்கீங்க.
அவங்க ஜன்னலை திறந்து வச்சுட்டு ஓட்டுறாங்க கேளுங்க. என்னடா இது அதான்
ஓ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அலை அடிக்குது நம்ம கடைக்கிட்ட. அங்கே பாருங்க அழகா அடிக்குது, செமையா அடிச்சுக்கிட்டு இருக்கு.
படிக்கல.
தண்ணி இருக்கு இருக்கு.
உன் வீட்டுக்கு முன்னாடி உள்ள தூக்குறா சொல்றான்.
அவரு பாருங்க நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் தத்தளிச்சிருக்காரு பாருங்க. ஆஃப் ஆகி போச்சு. வேகமாக வந்தார், ஆஃப் ஆகி போச்சு தம்பி. அடுத்தது ஃபோர்டு இது வருதுடா, ஃபோர்டு எக்கோ ஸ்போர்ட் வருதுடா.
அண்ணா வண்டி முன்னாடி தள்ளுங்க, காருக்காரங்க வாங்க, தண்ணி எல்லாம் ஃபுல்லா உங்க மேலதான் அடிப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்க. ஆ கியாவா? கியா செல்டோஸ். அவரும் சும்மா அப்படி பாருங்க. இதெல்லாம் நமக்கு ஒரு ஜாலியாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது மழை தண்ணி ரோட்டில் நிற்குன்னு.
பாவம் எல்லாரும் எவ்வளவு பேர் நான் கஷ்டப்படுறாங்க.
ஆமாம் தம்பி, இந்த பாருங்க அப்படியே போகிறாரு பாருங்க. தண்ணி எப்படி அலையன்னு அடிக்குது. அலா அலா.
நான்லாம் ஆட்சிக்கு வந்தேன்னா அப்படியே ரோடெல்லாம் ஃபுல்லா இதுல இருந்து மாதிரி தான் போகணும்.
ஆ
தங்கத்துல போறியா?
தங்கதுல வெளியே தார்
தங்கத்துலலாம் இல்ல, வெளியில தான்.
ஆனா இதான் கரெக்டா சொல்லுண்ணா.
தா என்னடா தம்பி
ஆட்சி வந்தான்னா வெளியில போடுறான்.
இவன் தம்பியாச்சா?
ஆமா, வெளிய விஜயகாந்த் வெளியா.
ம் ஏய் ஏன்டா எங்கள் தலைவர் விழுக்கிற கேப்டனா? ஓ, இந்த விஜயகாந்த் சொல்றியா? திடீர்னு விஜயகாந்த் எங்கள் தலைவர் என்னடா கேப்டன் விஜயகாந்த் சொல்கிறான் பாருங்க.
விஜயகாந்த் வந்தா வெளியே போவோம்.
எங்கள் தலைவர் வந்தாருன்னா இதெல்லாம் என்னடா, இதெல்லாம் நேரம் சும்மா பைபாஸ் மாதிரி பல பழக்கம் வச்சிருப்பாரா. என்னடா தம்பி ஆம்புலன்ஸ் அங்கிட்டு போயிட்டாங்க உள்ளார.
அவசர.
ஃப்ரெண்ட்ஸ் மழை விட்டு விட்டது, வெயில் அடிக்க ஆரம்பித்து விட்டது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம இருக்கிற இடத்துலேருந்து மகாபலிபுரம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு முப்பது கிலோமீட்டர் தான். ஆமாம், வெறும் ஜஸ்ட் முப்பது கிலோமீட்டர் தான். ஆனால் இப்போதைக்கு அந்த சைடு தான் வந்து வானம் மேகமூட்டமாக அப்படியே இதுவாக இருக்குது. இந்த பக்கத்துலாம் கொஞ்சம் வெயில் வாங்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் அடுத்த மழை இதுக்கப்புறம் வராதுன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மணி ஆகி போச்சு, எல்லோரும் சாப்பிடுங்க. நம்ம லைவில் வந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் மீண்டும் சந்திப்போம். பாய் பாய். அதான் மீண்டும் சந்திப்போம். அடுத்த மழை வரும்போது கண்டிப்பாக ஒரு லைவ் போடுவேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் வாங்க. வர்ற ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்கள். நானும் யாராவது ஒருத்தனாவது மெசேஜ் பண்ணுவீங்கன்னு பார்த்தேன். ஆ அசிங்க அசிங்கமாக திட்டினாவது போடுங்க மெசேஜ். மெசேஜ் வருதான்னு பார்ப்போம். Okay friends, bye.
செல்வான் பேரை குறிப்பிட்டு சொல்லுங்கண்ணே.
என்ன வேறு குறிப்பிட்டு வா தம்பி.